கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் 2 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே தாவீது இப்படியாக சொல்லுகிறான்: தேவரீர் என்னை இதுவரை நடத்தி வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் என்று சொல்லுகிறான். ஆம், இந்த வருஷத்தின் கடைசி நாளிலே ஒவ்வொருவரும் நாம் அப்படியாக ஆண்டவரிடத்தில் கேட்போம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதை ஆண்டவர் நடத்தியதற்கு காரணம் என்ன? சங்கீதம் 78வது சங்கீதத்திலே 71வது வசனத்திலே இப்படியாக சொல்லப்படுகிறது: தாவீதை நான் கரவலாடுகளின் பின்னே அலைந்து கொண்டிருந்தான், அவனை என்னுடைய ஜனமாகிய யாக்கோபின் வம்சத்தாரை இஸ்ரவேல் ஜனங்களை மேய்ப்பதற்காக அவனை அழைத்து வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாளிலே தாவீது பயங்கரமான பாவத்திலே விழுந்து கிடந்த போது அவன் சங்கீதம் 51 தன் பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் அறிக்கையிட்டு ஆண்டவரிடத்திலே மனம் திரும்பினான். அதனால் தன்னுடைய பிள்ளையை கூட பறிகொடுத்தான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கிரயம் செலுத்தினான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே நீங்களும் நானும் தாவீதை போல என்னை நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம் என்று சொல்வோம். மூன்று காரணங்களை நாம் பார்ப்போம். தாவீதை நடத்தியதற்கு மூன்று காரணங்கள். ஒன்று, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டென்று பூமியில் இருக்க எல்லா ஜனங்களையும் அறிவதற்கு காரணமாய் இருந்தவன் அந்த கோலியாத்தை வீழ்த்தி, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் கோலியாத்துக்கு பயந்து கொண்டிருந்தார்கள். அந்த கோலியாத்தை வீழ்த்தி இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டென்று பூமியில் இருக்க எல்லா ஜனங்களும் அறியும்படி நான் செய்வேன் என்று சொல்லி வைராக்கியம் கொண்டான். அதை நிரூபித்து காட்டினான். ரெண்டாவது, இயேசு இந்த பூமியிலே பிறப்பதற்கு 2 சாமுவேல் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்திலே அங்கே எபூசியரையும் அந்த சப்பானியும் ஊனரையும் குருடரையும் அனுப்பிவிட்டு அந்த இடத்தை தூய்மையாக்கி சீயோன் கோட்டையை கட்டி இயேசு பிறப்பதற்கு காரணமாயிருந்தான். மூன்றாவதாக, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, என் இருதயத்துக்கேற்ற தாசன் என்று ஆண்டவர் சொன்னார். என் இருதயத்துக்கேற்ற ஒரு தாசன். சவுலை தள்ளிவிட்டு ராஜாவாக தேவன் அவனை அபிஷேகம் பண்ணினார். இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் அவன் பாவத்தை அறிக்கையிட்ட பொழுதே என் இருதயத்துக்கேற்ற தாசன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆடுகளை மேய்த்தான், தேசத்துக்கு ராஜாவாய் இருந்தான். ரெண்டாவதாக இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டென்று நிரூபித்து காட்டினான். மூன்றாவதாக இயேசு இந்த பூமியிலே பிறப்பதற்கு அவன் காரணமாய் இருந்தான். அந்த இடத்தை ஆயத்தப்படுத்தி கொடுத்தான். ஒரு ஊரிலே ஒரு ராஜா இருந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ராஜா மார்பு இடத்துல தன்னுடைய சோல்ஜர்லாம் அழைத்து கொண்டு வந்து இந்த ஊர் ஜனங்களை செக் பண்ணுறதுக்காக அந்த தெருவில் ஒரு கல்லை வைத்திருந்தார்கள். அந்த கல்லையெல்லாம் பார்க்குறவர்கள் எல்லாரும் நடு ரோட்டில் இந்த மாதிரி கல் இருக்குதே, இது என்ன இப்படி அப்படின்னு எல்லாரும் முகம் சுளிச்சிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ஒரு பெரியவர், ஒரு வயதானவர் அந்த மூட்டையை சுமந்து கொண்டு வந்தார். ஒரு காய்கறி மூட்டை அங்கே இறக்கி வச்சுக்கிட்டு, ஐயோ போக்குவரத்துக்கு இது இடையூறாக இருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த கல்லை அவர் புரட்டி போட்டார். புரட்டி ஓரமாக வைத்தார். ஓரமாக வைத்த போது அது கீழே ஒரு துண்டு சீட்டு இருந்தது. அந்த துண்டு சீட்டில் என்ன எழுதியிருந்தது என்றால், இந்த கல்லை புரட்டி போடுகிறவர்களுக்கு ராஜா அவர் நல்ல ஒரு ராஜ மரியாதையை கொடுப்பார் என்று அதில் எழுதியிருந்தது. அந்த ராஜா அங்கே ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார் தன்னுடைய சிப்பாய்களோடு. ஓடி வந்து பார்த்த உடனே அந்த பெரியவரை கட்டி பிடிச்சி, இவ்வளோ வயசான காலத்தில் இந்த கல்லை நீங்கள் புரட்டி போட்டீங்களே, அதனால் கூப்பிட்டு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை மறுநாளிலே அவர் யானை மேலே ஊர்வலம் வைத்து ராஜா அவரை கனம் பண்ணினார். காரணம், தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவன் ஆண்டவர் சிறுவனாக ஆடு மேய்த்து கொண்டிருந்த நாட்களிலிருந்தே பல போராட்டங்களும் பிரச்சனைகளும் தடைகளும் எல்லாமே அவனுடைய வாழ்க்கையில் இருந்தது. ஒன்றொன்றுக்கும் தேவனிடத்தில் போய் ஆலோசனை கேட்டு ஆண்டவருடையே சார்ந்திருந்தான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலவேளையிலே தாவீதை போல ஆண்டவருக்கு இருதயத்தை ஏற்ற தாசனாக நாம் மாறுவோமா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டென்று பூமியிலே ஆண்டவர் இருக்கிறார் என்பதை நிரூபித்து காட்டினது போல நீங்களும் நானும் உலகத்துக்கு தேவன் யார் என்பதை நிரூபித்து காட்டுவோமா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு இந்த உலகத்தில் பிறப்பது மாத்திரமல்ல, நம்முடைய உள்ளத்திலும் பிறக்கணும், எல்லாருடைய உள்ளத்திலும் பிறக்கணும். அதற்காக நீங்களும் நானும் கருவியாக இருந்து ஆண்டவர் பயன்படுவோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தம் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பங்களையும் இதுவரை நடத்தினதற்கு நான் எம்மாத்திரம் என்று சொன்னது போல ஆண்டவரே எங்களை நடத்தினதற்கு நாங்கள் எம்மாத்திரம். இதுவரை நடத்தி வந்த தேவன் 2025 நாங்கள் பிரவேசிப்பதற்கு நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளும், வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் இழந்ததெல்லாம் திரும்ப தந்து 2025 ஆண்டவரை சந்தோஷமாய் பிரவேசிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.